Manju Lavanya.
ஒரு கெட்டி மேளம் கூட இல்ல. கையால தட்டுங்களேன்டா.
சத்தம் போடாம தட்டுங்க.
எங்க குடும்ப வழக்கப்படி வாசல்ல ஏதாவது அனாதை கல்யாணம் நடந்துச்சுன்னா ஒரு நெல்லும் 100 ரூபா பணமும் கொடுத்து அனுப்புறது வழக்கம். என்னப்பா?
எல்லாம் என்ன பண்றீங்க? எப்படி இருக்கீங்க?
எழுந்து குடுறா.
இங்க ஒரு நிமிஷம். எங்க குடும்ப வழக்கப்படி வீட்டுக்குள்ள இருக்கிற உங்களை மாதிரி அனாதைகளுக்கெல்லாம் ஒரு படி நெல்லு 100 ரூபாயும் இல்ல.
சாப்பிட்டீங்களா? மணி 8:30 ஆச்சு.
ஐயோ, அதெல்லாம் உழைக்கிற ஜென்மங்களை சொன்னா உழைக்கும். இவங்ககிட்ட சொல்லி என்ன பிரயோஜனம்?
அதுவும் கரெக்ட் தான்.
ஆமா, என் தங்கச்சி கையால 1 ரூபாய் வாங்கினாலும் பல கோடி ரூபாய் வாங்குறதுக்கு சமம். கண்ணு, நீ வாங்கி கொடுமா.
என்ன பண்றீங்க? எப்படி இருக்கீங்க?
வருத்தப்படாத கண்ணு, நீ என் கல்யாணத்துக்கு மொய் எழுதணும்ல அப்படி நினைச்சுக்கிற, வாங்கி கொடுமா. ஏய், அனாதைகளுக்கு 5 அடி தள்ளி நின்னு போடணும்.
என்ன?
வாங்க, கமெண்ட் பண்ணுங்க. எல்லாத்துக்கும் இரவு வணக்கம்.
அவங்களுக்கு நல்லது கெட்டது தெரியும். நீங்க தான் அனுசரிச்சு போகணும்.
எவ்வளவு பெரிய பேச்செல்லாம் பேசுறா பாத்தீங்களா? அதான் என் தங்கச்சி. நீ கவலைப்படாத கண்ணு. சத்தியமா சொல்றேன், நம்ம அப்பா அம்மா இருந்து என் கல்யாணத்தை நடத்த சந்தோஷத்தோட போறேன். வரேம்மா.
This is wrong. You show yours. What? இன்னைக்கு ஒரே இடி, பார்ட்டி பஞ்சர் ஆகுது பாரு.
ஆமா.
ஒருத்தரையும் காணுமே. என்ன பண்றீங்க?
ஏய், அன்னைக்கு வேறடி.
லைவ் பாக்குறீங்க, கமெண்ட் காணுமே.
பாவம் பார்ட்டி 7 கிலோமீட்டர் நடந்து களைச்சு டயர்டா வருது.
லைவ் பாக்குறீங்க, கமெண்ட் ஒன்னையும் காணோம்.
ஓகே.
கமெண்ட் பண்ணுங்க. சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க?
Today I am going to teach about the boldness of a man.
உங்களே இல்லையே.
என்ன இல்லப்பா, the great Alexander. அவன் நெஞ்ச நிமித்தி
வாங்க வாங்க வாங்க.
ஒரு பொண்ணு அடிச்சுக்கவே வந்துட்டாரா?
நிறைய பேர் இருக்கீங்க, கமெண்ட் காணோம்.
வாத்தியாரியா, வணக்கம்.
யார் அது? கையில சொன்ன பிறகு வணக்கம் சொல்றது?
நான் தான் இங்க பாருங்க.
உள்ள வா. தினமும் லேட்டாவே வா, போய் உட்காரு.
வாங்க.
படிக்க வரலீங்க.
ஹாய், வாங்க. இரவு வணக்கம்.
சாப்பாடு விட்டு போட்டு வந்துட்டாங்க, அதை கொடுத்துட்டு போலாம்.
வாங்க, சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா?
அது சின்ராசு.
ஆமா, நீங்க ஏன் நடந்து வந்திருக்கீங்க? உங்களை யாரா நெஞ்சில ஏத்தி தண்ணியில கீழ தள்ளி விட்டாங்களா என்ன?
முடிஞ்ச அளவுக்கு தமிழ்ல கமெண்ட் பண்ணுங்க. சாப்பிட்டீங்களா?
நாங்க ஒண்ணும் கோழைங்க.
நான் சாப்பிட்டேங்க. நீங்க சாப்பிட்டீங்களா?
எங்க யாரும் நெஞ்சால அடிச்சு கீழே தள்ள முடியாது.
அப்படி பேர் சொல்லுங்க.
அது வந்துங்க, நம்ம ஊர் கரிச்சுப்பாளையங்க, கரிச்சுப்பாளையம்.
எனக்கு உங்க பேரு தெரியல.
இன்னைக்கு பஸ் ஸ்ட்ரைக்குங்களா, அதான் நடந்து ஓட்டமா வந்து தொப்பு நனைஞ்சு போயிட்டாருங்க.
பேர் சொல்லுங்க. இங்கிலீஷ்ல புரியல. பேரு சொல்லுங்க.
இங்க சாப்பிடணும் இல்லைங்களா?
இவ்வளவு தூரம் நடந்து வந்து இந்த சாப்பாடு கொடுக்கணுமா? ஒரு 15 ரூபா பேக்கெட்ல இருந்தா கேண்டீன்ல சாப்பிட்டு போறேன்.
ஐயா, அவன் பாக்கெட்ல பணம் இருக்குதா இல்லையா, அவன் சாப்பிட்டானா சாப்பிடலையான்னு கரிச்சுப்பாளையில இருந்து நடந்து போறதை விட ஒரு எட்டு இங்க வந்து சாப்பாடை கொடுத்துட்டு போயிட்டா தம்பி சாப்பிட்டான்ற நிம்மதி இருக்கும் இல்லைங்களா?
வாங்க, இரவு வணக்கம். வாங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. வாங்க.
இந்த காலத்துல இப்படியே அண்ணன் தம்பிகளா?
தனித்தனியா பிறந்திருந்தாலும் இருந்த இடம் ஒண்ணுதானுங்களே.
அருண்குமார். சரிங்க, சரிங்க.
கொண்டு போய் கொடுங்க.
Thanks. கூப்பிட்டீங்களா?
இன்னொருத்தர்
உங்க பேர் என்னங்க?
செல்வராஜ். எதுக்குங்க?
சாப்பிட்டீங்களான்னு கேட்டிங்களா? உங்க பேரு சொல்லுங்க.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்களா?
ஐயா ஆயிடுச்சுங்க. நம்மள ஆள விடுங்க.
Stop it! ஏன் எல்லாரும் சிரிக்கிறீங்க?
ராஜேஷ்.
இந்த மாதிரி ஒரு அண்ணன் நமக்கு இல்லையேன்னு வருத்தப்படுங்க.
வாங்க ராஜேஷ்.
நீ இருக்கியே எனக்கு அண்ணன். 4 வருஷம் போட் அடிச்சு போட் அடிச்சு என் கூட படிச்சுக்கிட்டு என்ன ஃபீல் பண்றியா?
என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? உங்க வீட்ல எல்லாம் நலமா இருக்காங்களா?
அவர் காலை தட்டி விட்டா உருப்பிடுவேன்னு நினைச்சியா?
அருண்
வேணா அவர் காலை தொட்டு கும்பிடு, அப்பவாவது உருப்பிடுவியான்னு பாக்கலாம். நான்
அருண் அருண்குமார் நேம்.
சார், அதை கொஞ்சம் கொடுத்துட்டு சீக்கிரம் கிளம்புறீங்களா?
சரிங்க, புரிஞ்சுங்க புரிஞ்சுங்க. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
சாப்பிடுங்க. எதுக்கு நின்னு நீட்டிக்கிட்டு அடக்கி வைங்க. வரணும் வரணுங்க சார், வரணும்.
ராஜேஷ். இன்னொருத்தர் பேர் சொல்லுங்க.
திடீர்னு ஏன் கோவப்பட்ட? என்ன கிண்டல் பண்றதுக்கு ஒரு விவஸ்தை வேணும். உன் ஆளோட அண்ணன் தானே அப்படி பேசுனேன். யாரா இருந்தாலும் நான் அப்படிதான் பேசியிருப்பேன்.
ரொம்ப நன்றி. என்னோட லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க என்னோட வீடியோக்கெல்லாம்.
இதுல 3 லட்சம் ரூபாய் இருக்கு.
உங்க வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா?
அம்மா கழுத்துல அவங்க தாலி ஏறிச்சுன்னா அந்த 3 தனியா.
சொல்லுங்க கமெண்ட்ல.
ஃபிகர் மத் கரோ மாத்தானுங்க.
எல்லாரும் நலம். நீங்க எந்த ஊர்? நான் வந்து சத்தியமங்கலம். நீங்க எந்த ஊரு ராஜேஷ்?
நிறுத்தியா? வாங்க மாப்ப. வாரா சாமி, எப்படி இருக்கு? வாங்க மாமா.
என்னையா அது? எங்க நின்னு யார பார்த்து வாங்க வாங்கங்கிற?
நிஜமாலுமே உங்களுக்கு தெரியாதுங்களா?
வாங்க, கமெண்ட் பண்ணுங்க.
குலதெய்வ கோவில நின்னுட்டு சின்னையம்பாளையம் ஜமீன் உங்களை பார்த்து மாப்பிள வாங்கோ வாங்கோன்னு கூப்பிடுறாருங்கோ. அடடடா, ஐயா வேலையை. ஏன் மாப்பிள்ளை இப்பெல்லாம் எப்படி ட்ரெயின்ல போவாங்க?
வாங்க, என்ன பண்றீங்க? நல்லா இருக்கீங்களா?
மாமா
சும்மா இல்லையா? நியாயமா பார்த்தா நாங்க தான் உங்களை வாங்கன்னு கூப்பிடணும்.
நான்
முறையெல்லாம் மாத்துறீங்க. கோயிலு இப்ப எங்களுக்கு சொந்தம், எங்க குடும்ப சொத்து.
கோவை
ஏன் எழுதி கொடுத்தது மறந்து போச்சாக்கா?
பக்கம்
பெரிய தம்பி, தங்கச்சிக்கு எழுதி கொடுத்த சொத்துல குலதெய்வத்தையும் சேர்த்து கொடுத்துட்டியாப்பா.
கோயம்புத்தூர். கரெக்டா?
யாருக்கு அதை நம்ம குடும்ப தெய்வத்துக்கு தானே கொடுத்தோம்.
வாங்க வாங்க, எல்லாத்துக்கும் இரவு வணக்கம்.
மாப்பிள்ள, உங்க சார்பில் அம்மனுக்கு தாலியை சாத்திட்டு பூஜை ஆரம்பிச்சு சொல்லுங்க.
அம்மனுக்கு உங்க தாலியா? பின்னாடி பாத்தியா? இதுக்கு முன்னால நீ போடுற மஞ்ச கேட்ட அம்மனுக்கு போட்டா எங்க ஊர்ல என்ன இருக்கும்? உன் தாலியை தூக்கிட்டு போய் வேலைக்கு அண்ணன் போடுறான்.
ஏன் இந்த பக்கம் போட்டு ஆள் வச்சு எடுத்துக்குவியாங்க? சும்மா மாப்பிள, நம்ம குடும்பத்தை கேவலமா பேசிட்டு இருக்கான்.
இந்த பாருங்க, போன திருவிழா எந்த நகையெல்லாம் முதல்ல போடக்கூடாது, அடிச்சு அவமானப்படுத்துறீங்களோ அந்த நகை தான் முதல்ல அம்மனுக்கு சாத்துவோம். பரவாயில்ல, மத்த பூஜையெல்லாம் சரி. கோவப்படாதீங்க மாப்பிள்ள, நீங்க சொன்ன மாதிரியே செய்யுங்க. பூசாரி, அவங்க நகையை வாங்கி அம்மனுக்கு சாத்துங்க.
வாங்க வாங்க, இரவு வணக்கம். வாங்க, எப்படி இருக்கீங்க?
உங்க கோலமே
சாப்பிட்டீங்களா?
கொலை தெய்வம்.
நல்லா இருக்கீங்களா? மறக்காம சொல்லுங்க கமெண்ட்ல.
பூஜையே நடக்கும்.
நீங்களா போனா மரியாதை, கழுத்தை பிடிச்சி தள்ளா அசிங்கம்.
லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்க.
எப்படி மரியாதை வேணுமா இல்ல
புதுசா வரவங்க அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க சேனலுக்கு.
இன்னும் எங்க கிட்ட இருக்கு, அதை நாங்க காப்பாத்திக்கிறோம்.
ஒருத்தரையும் காணுமே. நான் வந்து சாப்பாடு, கீரை குழம்பு. கீரை குழம்பு. நீங்க என்ன சாப்பிட்டீங்க?
கோயிலும் என் பேர்லதான் இருக்கு. இப்ப நான் சொல்றேன், உங்க பரம்பரை தாலி அம்மனுக்கு போட்டு பூசையை பண்ணிட்டு அப்புறமா போங்க.
என்ன சொல்ற? என்ன திமிரா உனக்கு? மாப்பிள்ள, எங்க மேல இருக்க பாசத்துல தங்கச்சி அப்படி பேசிடுச்சு. கண்ணு, கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா பிறந்த வீட்டு வர முடிஞ்சு போச்சு. புகுந்த வீடு தான் சொந்தம்.
வாங்க.
பேசுறதுமா.
அது சின்ன பிள்ளை மாமா, தெரியாம பேசிடுச்சு. நீங்க பூசை ஆரம்பிங்க, நாங்க போறோம்.
நில்லுங்கண்ணா, நீங்க போக கூடாது. எனக்காக சொத்தை இழந்தீங்க, சுகத்தை இழந்தீங்க, வாழ்க்கையை இழந்தீங்க. மிஞ்சி இருக்கிறது உங்க கௌரவம் மட்டும்தான்.
வாங்க. இரவு வணக்கம். வாங்க.
அதை இழக்க விட மாட்டேன்.
ஏன் ரசமணி, எங்க பக்கம் பேசிட்டு அவங்க கூட எப்படிமா குடும்பம் நடத்துவேன்? நீ நல்லா இருக்கணும்னா நாங்க எத்தனையோ செஞ்சோம். அதுக்கு எடுத்துக்க பாக்குற கண்ணு.
இரவு வணக்கம். வாங்க, எப்படி இருக்கீங்க?
நீங்க போய் பூஜை
நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? உங்க குடும்பம் எல்லாம் நலமா? வாங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அண்ணனுக்கு எவ்வளவு தூரம் சொல்றாங்கல்ல,
நான் சும்மா இருந்தா போனமா தான் இருக்கணும். அண்ணனுங்க சார்பா நானே அம்மனுக்கு தாலியை சாத்துறேன். எல்லாரும் இருந்து சாமியாவது கூப்பிட்டு போங்க.
ரசமணி, சொல்றது கேளுமா. ரசமணி, அவசரப்படாத.
உங்க கொலுசு ரொம்ப அழகா இருக்கு. ஐயோ, நான் குட்டி கொலுசு போட்டிருக்கேன். டிவி ஓடிட்டு இருக்கு, சன் டிவி, எது கே டிவி. வாங்க, மதிய வணக்கம். சாரி, இரவு வணக்கம். வாங்க.
ஐஸ்வர்யா ஃபர்டிலிட்டி சென்டர் மற்றும் ஆக்வா ஜெனரல் இன்சூரன்ஸ்.
சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? கமெண்ட் பண்ணுங்க அப்படியே. லைனா கமெண்ட் காணுமே. நிறைய பேர் இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க.
கல்யாணம் பண்ணவனா
அந்த முன்னாடி எஸ் இருக்கே, அந்த இது போட்ட மாதிரி ஹார்ட் போட்ட மாதிரி தட்டுங்களே.
நாளை பகல் 1 மணிக்கு நிழல்கள் ரவி ரேவதி நடித்த மறுபடியும் மேட்னி ஷோ உங்கள் KTVயில் காண தவறாதீர்கள்.
வாங்க வாங்க, கமெண்ட் பண்ணுங்க. என்ன பண்றீங்க? எல்லாத்துக்கும் இரவு வணக்கம்.
ரொம்ப thanks, முழு ஒத்துழைப்பு கொடுத்துருக்கீங்க.
வாங்க
நீங்க செஞ்சது உண்மையிலே பெரிய உதவிதான். நாளைக்கு அந்த புலிக்குட்டி சென்னையில எங்க இருக்கிறாருங்கிறது மட்டும் அவர் காலை ட்ரேஸ் பண்ணி சொன்னீங்கன்னா மட்டும் போதும். அதுக்கப்புறம் நீங்க வேற எந்த நம்பரும் ட்ரேஸ் பண்ண வேண்டாம்.
ஓகே சார், சரிங்க சார்.
சரி, நாங்க வரோம்.
Okay sir, thank you sir. Thank you sir.
Like போடுங்க, லைக்கு.
அண்ணே, இந்த போட்டோல இருக்கிறவங்கள பார்த்துருக்கீங்களா?
இல்ல, பார்த்தது இல்ல.
அண்ணே, இங்கிட்ட எங்கேயும் பார்த்தது இல்லையா?
இல்ல, பார்க்கல.
அண்ணே, அண்ணே, ஒரு நிமிஷம். அண்ணே, இவங்களை இங்க எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா?
வாங்க, லைக் போடுங்க.
பார்க்கலப்பா.
அண்ணே, இவங்களை தேடி ஒரு முக்கியமான வேலையா வந்திருக்கனே, நல்லா பார்த்து சொல்லுங்கண்ணே.
குடு.
வாங்க எல்லாத்துக்கும் இரவு வணக்கம்.
நல்லா பார்த்துட்டேப்பா, இவங்களை பார்த்ததே இல்ல.
நான் உங்க Manju Lavanya.
போதுமா? குடி.
லைக் போடுங்க,
யாரை கேட்டாலும் தெரியலன்னு சொல்றாங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
என்னங்க, தர்ஷினி கிடைச்சாலா இல்லையா?
இல்ல ராகினி, ஸ்கூல்ல விசாரிச்சாச்சு, சுத்தி எல்லா இடத்தையும் தேடி பார்த்தாச்சு. தர்ஷினி எங்கேயுமே இல்ல. எனக்கு என்னவோ அந்த கௌதமோட வேலையா தான் இருக்குமான்னு தோணுது.
ஆமாங்க, அந்த கௌதம் தான் தர்ஷினிய வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருப்பான். விட்டுற கூடாதுங்க. போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி அவனை உண்டை இல்லாம பண்ணணும்.
ம்,
இங்கதான் நிறுத்துங்க, நிறுத்துங்க.
திவ்யா தான் வரா.
Thank you. Divya, Dharshini எங்க இருந்தா?
தர்ஷினி எங்கம்மா போன? நானும் எல்லா இடத்தையும் தேடி பார்த்துட்டு தானே வந்தேன். எங்க இருந்தா?
தர்ஷினி, நீ எங்க போன? உன்னை காணும்னு தேடிக்கிட்டு இருந்தாங்க தெரியுமா?
வாங்க கமெண்ட் பண்ணுங்க.
திவ்யா, அப்படி எங்கதாம்மா போயிருந்தா?
குட்டி கொலுசு மணி சத்தம் அழகா இருக்கு.
சொல்லு திவ்யா, ஏதாவது பிரச்சனையா? ஆமா, கௌதம் தான் தர்ஷினிய ரெஸ்டாரண்ட்டுக்கு கூட்டிட்டு போயிருக்காரு.
பிஐஎஸ் உங்கள் கொலுசு ஒரு
பாத்தீங்களாங்க, நம்ம நினைச்ச மாதிரியே நடந்திருக்கு.
தா
அப்படிதான் இருக்குமோ நாங்களும் சந்தேகப்பட்டுட்டு இருந்தோம். நீ அவங்க வீட்டுக்கு போய் தான் தர்ஷினி கூப்பிட்டு வந்தியா?
எங்க?
எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி தான் நானும் கூட வந்திருப்பேன். நீ ஏமா தனியா அங்க போன?
ஐயையோ, இது சின்ன கொலுசு.
இல்லண்ணே, கௌதம் தர்ஷினிய ரெஸ்டாரண்ட்டுக்கு கூட்டிட்டு போயிருக்காரு.
நான் கண்டிப்பா காட்டுறேன்.
ரெஸ்டாரண்ட்ல வேற ஒருத்தரோட போனை வாங்கி இவ எனக்கு கால் பண்ணி சொன்னா. அதுக்கப்புறம் தான் நான் நேர்ல போய் அவரோட சண்டை போட்டு இவளை கூட்டிட்டு வந்திருக்கேன்.
கௌதம் ஏன் இப்படி என்ன நினைச்சிட்டு இருக்காரு? ஏன் தர்ஷினியை ரெஸ்டாரண்ட் கூட்டு போனாரு?
ரெஸ்டாரண்ட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு அங்கிருந்து அப்படியே அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறதா அவர் பிளான். நான் அவருக்கு கால் பண்ணி வேற கேட்டேன், பாப்பா அங்க இருக்காளான்னு. இல்லன்னு என்கிட்ட போய் சொன்னாரு. அதுக்கப்புறம் நான் அப்படியே பதறிட்டேனே.
வாங்க, இரவு வணக்கம். வாங்க, எப்படி இருக்கீங்க?
நான் அப்படியே நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கே கிளம்பி போயிட்டேன்.
வாங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அதுக்கப்புறம் தான் இவ போன் வந்தது. நான் மட்டும் இப்ப நேர்ல அங்க போகலன்னா அவர் நேரா அவங்க வீட்டுக்கு தான் கூட்டிட்டு போயிருப்பாரு.
எல்லாத்துக்கும் இரவு வணக்கம். அண்ணா, அண்ணி, அக்கா, தம்பி, அம்மா, அப்பா,
என்ன திவ்யா இது அநியாயமா இருக்கு. உன்னதான் பிரச்சனை பண்ணி வீட்ல இருந்து அனுப்பிட்டாங்கல்ல, இப்போ உன் குழந்தையையும் உன்கிட்ட இருந்து பிரிக்க பாக்குறாங்களா?
எல்லாத்துக்கும் இரவு வணக்கம். வாங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அதனாலதான் ஆள் மாத்தி ஆள் வந்து தர்ஷினியை கூட்டிட்டு போக பாக்குறாங்களா?
சாப்பிட்டீங்களா? ஒருத்தர் மட்டும்தான் கமெண்ட் பண்ணிட்டே இருக்காங்க.
அவங்கள சும்மா விடக்கூடாது திவ்யா, போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணணும்.
உங்களை எல்லாம் யாரையுமே காணுமே.
இல்லன்னா அடிக்கடி இதே மாதிரிதான் பிரச்சனை பண்ணுவாங்க. வேண்டாம் அண்ணி, என்னன்னு சொல்லி நம்ம போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும்? எனக்கும் குழந்தை மேல உரிமை இருக்குன்னு சொல்லுவாரு. ஏற்கனவே ரெஸ்டாரண்ட்ல நானும் அவரும் அவ்வளவு சண்டை போட்டாச்சு. அதுக்கு அவர் என்ன சொன்னார் தெரியுமா? நான் கோர்ட்ல பாத்துக்கிறேன்னு சொன்னாரு.
வாங்க, நிறைய பேர் இருக்கீங்க.
நானும் சரி கோர்ட்ல பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
கமெண்ட் கம்மியா வருதே.
என்னால இவ இல்லாம இருக்க முடியாது அண்ணி.
முடிஞ்ச அளவுக்கு வாங்க, கமெண்ட் பண்ணுங்க.
திவ்யா, நீ கவலைப்படாத. அவங்க எங்க வேணாலும் போட்டும், குழந்தை அம்மா கூட தான் இருக்கணும்னு நாம வாதாடுவோம். யாராலையும் உன்கிட்ட இருந்து உன் குழந்தைய பிரிக்க முடியாது.
வாங்க, எல்லாத்துக்கும் இரவு வணக்கம்.
நீ எதையும் நினைச்சு கவலைப்படாதம்மா.
வாங்க ராஜி, எப்படி இருக்கீங்க?
அப்படியே கூட்டிட்டு போனா கூட ஒரு தாயை விட்டு எப்படிம்மா குழந்தைய பிரிக்க சட்டம் ஒத்துக்கும்?
நல்லா இருக்கீங்களா?
அதெல்லாம் ஒத்துக்காதுமா.
வாங்க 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 ராஜி, இரவு வணக்கம் ராஜி.
அது மட்டும் இல்ல திவ்யா, தர்ஷினி அம்மா கூட தான் இருப்பேன்னு சொன்னா யாராலையும் ஒண்ணும் பண்ண முடியாது.
கமெண்ட்
அவர் ஸ்கூலுக்கு வந்து கூப்பிட்டா இவளுக்கு எங்க போச்சு அறிவு? டாடி டாடின்னு அவர் பின்னாடியே போறா.
நான் கமெண்ட்
எதுக்கு தர்ஷினி உன் டாடி கூட போன? அவங்கதான் உங்க அம்மாவை அவமானப்படுத்தி அனுப்புனாங்கல்ல, அவங்கள மதிச்சு நீ போலாமாமா?
பண்ணாம 2.
இனி நீ எப்பவும் அம்மா கூட தான் இருக்கணும், புரிஞ்சுதா?
வர்றவங்க அப்படியே லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
என்னால அப்படியெல்லாம் இருக்க முடியாது அத்தை. எனக்கு மம்மியும் வேணும் டாடியும் வேணும்.
வாங்க, எல்லாத்துக்கும் இரவு வணக்கம். வாங்க, எப்படி இருக்கீங்க?
பாத்தீங்களா பாத்தீங்களா எப்படி பேசிட்டு போறான்னு?
உங்க ஃபேமிலி எல்லாம் நலமா இருக்காங்களா?
ரெஸ்டாரண்ட்லயும் இப்படிதான் நீ பேசிக்கிட்டு இருந்தா.
திம்மா கொஞ்சம் சவுண்ட் கம்மி பண்ணு பொண்ணு.
நான் தான் அவரோட சண்டை போட்டு இவளை இங்க கூட்டிட்டு வந்திருக்கேன்.
தரணியே கொஞ்சம் சவுண்ட் கம்மி பண்ணி சார்.
விடு திவ்யா, அவ குழந்தை அப்படிதான் இருப்பா. அவ அப்பன் திமிருதனமா கூப்பிட்டாலும் குழந்தைக்கு எப்படிப்பா தெரியும்?
தூங்குறியா?
போக போக எல்லாத்தையும் அவ புரிஞ்சுப்பா.
எனக்கு ஒரே ஒரு விஷயம் பண்ண நீங்க அனுமதி வேணும்.
வாங்க, இரவு வணக்கம்.
சொல்லு ஆனந்தி.
வாங்க வாங்க.
உனக்கு எப்படி ஆனந்திய பிடிச்சிருக்கோ அதே மாதிரி ஆனந்திய அன்புக்கும் பிடிச்சிருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குல்ல?
மித்ரா,
வாங்க, கமெண்ட் பண்ணுங்க. ராஜி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னோட சப்ஸ்கிரைபர் என்ன பண்றீங்க? கொஞ்ச நாளா கமெண்ட்டுவே காணுமே. நல்லா இருக்கீங்களா ராஜி? சாப்பிட்டீங்களா? உங்க ஃபேமிலி எல்லாம் நலமா? கம்முனுடா. வாங்க, இரவு வணக்கம். வாங்க.
படிப்பு, விளையாட்டுன்னு ஓடி விளையாடுற பசங்க அழுக்கும் கரையும் அவங்களுடைய சுறுசுறுப்பை காட்டுது. அவங்க துணிகளை சுத்தமா பளிச்சுன்னு கொடுக்கணும்ல. அரசன் சோப் அழுக்கையும் கரைகளையும் நிமிஷத்துல போக்கும், துணிகளை புதுசா வச்சுக்கும்.
அம்மாவோட அன்பு மாதிரி அரசன் சோப். அரசன் சோப் ரொம்ப ரொம்ப நல்ல சோப்.
தரணி, இந்த பண்டமெல்லாம் எடுத்து வைக்கல, எலி கிளி வாய் வச்சிரு போகுது.
அனில் சேமியா பிரியாணிங்க இப்போ புதுசா அறிமுகப்படுத்திருக்காங்க.
கவர் பிரிக்கலையா?
அனில் பிரியாணி சேமியா அனுபவிச்சு சாப்பிடுங்க.
கவர் ஒன்று
அப்ப அதை எடுத்து எடுத்து வை வா. இங்க இங்க வா.
இப்போது 90% நேச்சுரலி டிரைவ்ட்.
இது இங்க வை வா. வெங்காய கொடுக்குள்ள வா.
நேச்சர் போல ஃப்ரெஷ்னஸ் எப்பவுமே. யார்ட்லி பாடி மிஸ்டின் புதிய ரேஞ்சை அனுபவியுங்கள்.
வெங்காயம் கூட.
இல்ல இங்க இங்க வை வா. வெங்காயம் வச்சுட்டு இருக்கேன் வா. எலி எப்படி போகுதுன்னு பாரு. வாங்க, இரவு வணக்கம். வாங்க. இல்ல என்ன பண்றீங்க? வாங்க, எப்படி இருக்கீங்க? வாங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுல வை தரணி. தரணி, அது என்ன என்ன தரணி? பூண்டு நீ கொண்டு வா. இங்கே வை. வாங்க, இரவு வணக்கம். வாங்க, எங்க போனீங்க?
இந்த மாதிரி நல்லா இருக்கு. போல்டு.
பல் கூச்சத்திலிருந்து உடனடி நிவாரணம் பெறுங்கள் சென்சோடைன் ரேபிட் ரிலீஃபுடன்.
வாங்க.
ஃபிட்னா இதான் பாஸ்.
நான் தாங்க சுட்டேன்.
வாங்க, எல்லாத்துக்கும் இரவு வணக்கம்.
இது வரைக்கும் நம்ம ஊர் பக்கமே பார்க்காத ஒரு மூர்த்தி கோயிலுக்குள்ள சுத்தி சுத்தி வந்ததுங்க.
நான் உங்க Manju Lavanya.
அதை நான் பார்த்தேன். இவனை தானே சொல்றேன், தங்கச்சி சாமி வந்து தாலி போட போகும்போது விஷ்ணு துபாய்க்கு எடுத்து 3 பேருக்கு போய் பார்த்தேன். நான் அப்படியே பதறி போயிட்டேன். அப்புறம் நீங்க வேண்டாம் வேணாம்னு சொன்னாங்க, கேட்காம நான் இருப்பே வச்சுட்டு இல்லைங்களா பூச்சி விட சொல்லிட்டு அதை எடுத்து போட்டு தள்ளிட்டேன்.
வாங்க, சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க?
உங்களுக்கு வசதியெல்லாம் போனதுக்கு அப்புறமா இந்த வயசானவரை வீட்டை விட்டு வெளியே போயான்னு சொல்லாம உங்களோட வச்சு 3 வேளை சோறு போட்டீங்க.
வேலைக்கு போயிட்டு வந்துட்டீங்களா? வீட்ல என்ன சாப்பாடு? கமெண்ட்ல சொல்லுங்க.
இந்த நன்றி கடனை அடுத்த ஜென்மத்திலேயாவது அடைக்கணும்னு நான் நினைச்சிருந்தேன். ஆனா இந்த வயல் காட்டாம இந்த ஜென்மத்திலேயே அதுக்கு ஒரு வழியை காட்டி விட்டாங்க. அது என்னங்க, ஊருக்குள்ள யாருமே கண்ணை கசக்கூடாதுன்னு நினைக்கிற குடும்பம் நம்ம குடும்பம். நீங்க எனக்காக போய் கண்ணை கசிக்கிட்டு
இல்ல கணக்கு, எங்க அப்பா செத்து போயிட்டாரு நினைச்சு உங்களுக்குள்ள உயிரோட தான் இருக்காரு.
இது ஒண்ணு போதுங்க. இதுக்கு மேல அந்த கிழவனுக்கு என்ன வேலை? அப்புறம் நான் வந்துக்கலாம். ஏன்னா போலீஸ் என்ன தேடி வரக்கூடாதுங்க, வந்தா நம்ம குடும்பம் அசிங்கமா இருக்கு. அதனால நானே போயிருந்தேன், பாத்துக்கலாம். அப்புறம் இவன் யாரு, இவனை யார் அனுப்பிச்சுப்பாங்கிற பத்தியில நீங்க அனாவசியமா மண்டை போட்டு குழப்பிக்காதீங்க. அதனால போலீஸ்காரன் பாத்துக்குவாங்க, அவனுக்கு என்ன வேலை? பிடிச்ச ஓடுவாங்க. இப்படித்தானுங்க 1936ல. ஆமாங்க, இப்படித்தான் 1936ல சொல்லியா ஒண்ணுமே நடக்கலைங்க.
அப்புறம் ஏன் சொன்னேன்?
ஏனுங்க விஷயத்தோட 1947, 48, 49 சொன்னல, அப்ப அடிச்சுக்கலாங்க, வாய் அடிச்சிங்களா?
வாங்க, கமெண்ட் பண்ணுங்க.
இப்போ ஒண்ணுமே இல்லாம 1936 என்ன கேட்கறாரு பாருங்க. என்ன அப்புறம் கொஞ்சம் கண்ணை கசிக்கிறீங்க? இந்த பாருங்க, இப்படி ஒரு கேரக்டர் உங்க குடும்பத்துல இருந்ததே நீங்களா மறந்து போல. வரட்டுமா?
சாப்பிட்டீங்களா?
அம்மா வரணும், அப்படி வரட்டுமா? அம்மா, உன்னோட மனசுக்கு நீ மகராசியா இருப்ப, உன்னை ஒருத்தரும் ஒண்ணு பண்ண முடியாது.
என்ன திமிரு இருந்தா அத்தனை பேர் முன்னாடி என்ன எங்க அப்பா அவமானப்படுத்த நீ அன்னைக்கு அவமானம் பண்ணானுங்க, இன்னைக்கு நீ பண்ணியாக்கோ? என்ன தைரியம் உனக்கு? ஏடி கேக்குறேன்ல,
வாங்க வாங்க.
பாருங்க பாருங்க, நான் பாரு பேசிட்டே இருக்கேன், துரத்திட்டே இருக்கேன். ஏடி உடம்புல உணர்த்தி இருக்கா இல்லையா உனக்கு?
தினம் வாங்குறது தானே, வாங்கி வாங்கி பழகி
அதனால திமிரு இன்னும் அடங்கலையா? எங்க மான மரியாதை எல்லாம் குழி தோண்டி போச்சவள இன்னும் கொல்ல மட்டும் பாரு, அதுக்கு சந்தோஷப்படு.
கொலை செய்யலாம் நீங்க தயங்க மாட்டீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். என்ன வாயடிச்சு பண்ணிக்கிறீங்க?
கமெண்ட் காணுமே.
எங்க அண்ணன்களுக்கு எந்த ஊர்லயும் எதிரிங்க கிடையாது. நீங்க தான் அவங்கள கொலை பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் நான் அதெல்லாத்தையும் வெளியே சொல்லாம உங்க வீட்டு மருமகளா, சாரி, வேலைக்காரியா இருக்கேன்னா அதுக்கு காரணம் இந்த வீட்டு மரியாதையையும் நான் பிறந்த இடத்து பெருமையையும் காப்பாத்துறதுக்கு தான்.
வாங்க, நான் உங்க Manju Lavanya. வாங்க, சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? எப்படி இருக்கீங்க? ஒரு சிஸ்டரிங் காணுமே.
என்னடி நீயே கற்பனை பண்ணி ஏதோ பேசிட்டே போற? யாரடி கொலகார?
வாங்க பிரதர்,
சும்மா சொல்லக்கூடாது, என் மருமவன் பெரிய புத்திசாலி தான்.
கமெண்ட் பண்ணவே இல்லை. வாங்க, ஹாய்.
என்னங்கம்மா நீங்க அவ்வளவு போய் பாராட்டுறீங்க?
வாங்க.
என்ன நம்ம குடும்ப வார்த்தை வயிற்றுல சுமக்கிறா இல்லடா, அவ்வளவு பேர் நீ அறிவே இல்லை.
கமெண்ட் லேட்டாக வருது, என்னன்னு தெரில. ஏதோ நோண்டி வச்சுட்டுனா. வாங்க, சாப்பிட்டீங்களா?
இனிமே அவன் மேல கோவப்படாம டூயட் கேட் பாடி அவன் சமாதானம்.
வாங்க, இரவு வணக்கம். எப்படி பேர் சொல்லுங்க.
பாட்டெல்லாம் சத்தம் போடாம பாடணும்.
வாங்க, உங்கள் வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? மறக்காம சொல்லுங்க இப்போ கமெண்ட்ல. சாப்பிட்டீங்களா?
எலி எலி. வாங்க வாங்க, கமெண்ட் பண்ணுங்க, வாங்க வாங்க. இல்லை என்ன சாப்பாடுன்னு கேட்டேன், ஒருத்தருமே என்னத்தவோ போட்டே இருக்குது எலி. அது எங்களது சாலை வீடுங்களா, அங்க மேலே எலி இருக்கு, அங்க மேலே எலி இருக்கு, ஓடிட்டு வந்துட்டே இருக்கும். அந்த தகர இருக்கிறதுனால சவுண்டு. வாங்க, இரவு வணக்கம். வாங்க வாங்க, என்ன பண்றீங்க? கமெண்ட் பண்ணுங்க. போயிட்டு வரேன், இருங்க.